ஹே கைஸ் அஸ்லாம் வரைக்கும் வெல்கம் பேக் டூ மை யூடியூப் சேனல் அப்போ இங்கே எந்திரச்சு கரண்ட்டு போய் கறி ஆக்கல கொரியாங்க கரெண்டில்லை கரண்ட்டு வரோம் வெயிட் ஆக்கோ அங்கே எல்லாம் இருக்கிற அப்போ நாங்கள் மொளவெந்திராக்கோன்னு பரத்து தரிச்சு வைக்கோ அப்போ நங்க சிக்கனா பீஃபா எக் இதெல்லாம் கறி பர்த் தரிச்சி மொளவெல்லாம் நங்காக்கா பின் மீன் கறி எல்லாம் ஹாக்கோத்தீரோதான் அல்ல ஸோ அது எங்கே ஆக்கிரச்சு நான் இங்கே கூட காட்டுறப்பர் ಅಪ್ಪ ನಾನು ನೋಡೋರು ಕಾಲು ಕಿಲೋಡ್ ಹತ್ರ ಮೊಲವಿಡ್ತರೆ ಮೊಲವು ಇಡ್ತು ನೆಲ್ಲ ವಾಶ್ ಹಾಕಿತ್ತು ಒಣಕಿತ್ತು ಅದ್ರ ನಾನು ಉಂಟು ಅದನ್ನೆಲ್ಲ ಬರ್ಕೊನು ಅದರ ಪೊಟ್ಟರು ಅದು ಟಗ ಟಗ ಬಂಡು ಹತ್ರ ತೊಳೆ ನಂಗೆ ತಿಡ್ಕೊನು ಅಪ್ಪ ನಾ ಹೊಡೆ ಬರ್ತಾಯ್ತು ಅದ್ರ ಇಡ್ತಿದ್ದು ಅವ್ರ ಪ್ಲೇಟಲ್ಲಿ ಚಪ್ಪೆ ಆಗು ಬಿಟ್ಟರೆ ಅಪ್ಪ ನಂಗೆ ಐಕು ಬೇನಾಯೋ ಕೊತ್ತಂಬರಿ ಇಡೋನು ಒರ್ ನಾಲ್ಕು ಟೇಬಲ್ ಹತ್ರ ಕೊತ್ತಂಬರಿ ಜಂಡ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ದತ್ತಿರ ಬಡೆ ಸೊಪ್ಪು ಒಳ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಜೀರಿಗೆ ಇಟ್ಟಿತ್ತು ನನಗೆ ஜீரிகொரு டேபிள் ஸ்பூன் வேண்டாம் கால் டீஸ்பூன் டத்திரி இட்டங்க இட்டுது நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் இக்கொணும் இல்லைங்க அதுக்கு கரீ போண்டு கொத்தம்பரியல அதில் நாங்கள் பரத்துக்கொரு பரத்து தாய் தூட அதில் பரத்து தாய் பின்னாங்க ஒரு ப்ளேட்டுக்கு இட்டுறது சப்பே ஆகும் பின்னா ஒரு நாலு எத்த பீஸ் பீஸ் ஆக்கிது பின்ன ஒரு மூணு லவங்க ஒரு ஜண்டி எல்லாக்கிட்டு பருக்கோரு அயல் பின்னத்தை மஞ்சள் பொடி இடோறோம் மஞ்சளட பொடி இட்டுத்து அது சப்ப அயில் பின்னே நாங்கள் அரிச்சிட்டு எடுக்கோணும் தைங்க அணிக்கு இட்டுரு மசாலா அப்போ இதெல்லாம் நாங்கள் அந்த ஃப்ரிட்ஜில் நங்க ஸ்டோர் ஆக்கி பேக்கா ஃப்ரீசரில் இருக்கீர ஃப்ரிஜில் பேக்க நங்க அது ரப்பா எங்கேனா வேணும் அப்போ கறி ஆக்க அப்போ நான் அதிலே ஒரு கறி எங்கே ஆக்கிரசு நீங்கள் காட்ரு சிக்கன் சுக்காய் திக்கு அப்போ ஒரு இடத்துக்கு நான் ஜன் டேபல் ஸ்பூன் ஹத்திர எண்ணெய் இட்டித்து ஒரு மீ மூணு நீரு கட்டாக்கிட்டு சரி சரி கட்டாக்கி அதுக்கு உப்பு இட்டு நல்ல ஃப்ரையாக்கிட்டு அது ஃப்ரை ஆகிட்டு வரும்போதுக்கு நான் ஜன் டேபல் ஸ்பூன் ஹத்திரே இஞ்சி பெல்லுள்ளி பேஸ்ட் இட்டுது ஃப்ரை ஆக்கி அதை பச்சை மணி பூண்டு ஃப்ரை ஆக்கி அயல்பின்னு நீங்கள் ஒரு நாலு டொமேட்டோ இட்டுது ஒரு காய் மொள உண்டாலே ஜெண்டு காய் மொளவும் ஜெண்டு கட்டாக்கிட்டு அதை இட்டுத்து ஃப்ரை ஆக்கிட்டுல அலப்பின் நான் கல்கி வச்ச சிக்கன் உண்டாலே அது நீங்கள் செரி பீஸ் பண்ணி செரி பீஸ் ஆகா அதனோட மீடியம் பீஸில் உண்டு அதை இட்டு மிக்ஸ் ஆக்கிண்ட்டுட்டு பின் இப்போ மஞ்சள் பொடி அது எந்த நாங்கள் ஆல்ரெடி மசாலாக்கு ಕಾಯಿ ಉಂಡಲ್ಲ ಅದು ಹರ್ಕೊಂಬತ್ತ ಇಟ್ಟರು ಅಪ್ಪ ನನಗೆ ಕಾಲು ಟೀ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಗರಂ ಮಸಾಲ ಪೌಡ್ರ್ ಮಾತ್ರ ಇಟ್ರು ಪಿನ್ನೋಣ ಚಿಕನ್ ಬೆಂದಿತ್ತು ಅಪ್ಪ ನಾನು ಅಂದ್ರೆ ಅದರಲ್ಲಿ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ತು ಮೂರು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ನಾನು ಅರಿಚಿ ಮೊಳ ಉಂಡೆ ಅದ್ರ ಇಟ್ಟು ಉಂಟು ಸುಮ್ಮನೆ ಟೇಸ್ಟ್ ಇರಿದ್ದು ನಾನು ಚಿಕನ್ ಬರ್ತಾ ಕರಿ ಹಾಕೋರು ಹಂಗಾನಿತ್ತು ಪಿನ್ನವರು ಕಾಲು ಕಪ್ ಹತ್ರ ತಣ್ಣಿ ಬೀದಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿತ್ರ ಅದ್ರ ಬೇವು ಬಿಡೋರು ಇದು ಕೂಡ ಬೆಂದು ಬಂತು ಬೆಂದು ಬಂದಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಎಂದ್ರ ನೆಕ್ಸ್ಟ್ ಅಪ್ಪು ಚಂದರು ಅರೆ ಕಪ್ ಹತ್ರ ತೇಗ ಇಡೋನು ಬರ್ಕೊಂಡು ಎಂದಿಲ್ಲ ತ್ಯಾಂಗೆ ಚರ್ಚಿತ್ತು ನಂಗೆ ஐ கிட்டது மிக்ஸ் ஆகிறப்போட தேங்கே கொரடி ஆயிடுத்து கொரடி பண்ணக்கல் கண்டித்து அப்போ நான் பின்னொரு மூணு டேபிள் ஸ்பூன் ஹத்திரே தேங்கை இட்டத்து நல்ல மிக்ஸ் ஆக்கிண்ட்டு உள்ளே அப்போ நாங்கள் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுது சிக்கன் சுக்கல சிக்கன் பரத்தக்காரியுள்ள இதுக்கு டேஸ்ட் ஐத்திக்கிறீ இது பத்திரக்கு பின்ன நீர் தோசை பண்ணல பூப்பால அதுக்கெல்லாம் நல்ல வரும் அப்போந்திர இது நான் சிக்கன் பரத்தாக்க அது கூட ரெடி ஆயித்து இது நாங்கள் மொளவு இட்டல அதுக்கு ஹாரந்தாவில் சோப்பு சோப்பு கண்டிங்கோ நீங்க மூணு டேபிள் ஸ்பூன் இட நீங்கள் പിന്നെ ലാസ്റ്റ് കൊത്തുമരി ചെപ്പ് കട്ടാക്കിയിട്ട് ഇട്ട് ആയിട്ട് അപ്പോൾ നാളെ കോഴി ഭർത്താ കറി അതും രഡി ആയിട്ട് പിന്നെ മസാല നമുക്ക് ഗ്രൈൻഡർഗ് ഇട്ട് തരച്ചെടുത്തോ അങ്ങനെ മീൻ നിങ്ങൾ അരച്ചി എടുക്കോറു ടേസ്റ്റ് ആയിട്ട് ഇക്കും പിന്നെ നിങ്ങൾക്ക് രപ്പം എടുത്തത് കറിയും ആക്ക നിങ്ങൾക്ക് കേപ്പം ഇന്നത്തെ റെസ്പിപ്പി നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമായിട്ട് ബി ആരിക്ക പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു അങ്ങനെ മീൻ ഫാമിലി ഫ്രെണ്ട്സുക്ക് ഷെയർ ആക്കോറും നെക്സ്റ്റ് പുതിയ റെസിപ്പി ആയിട്ട് ബണ്ടെ ബായ് അസാം വൈക്കം